அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 4/10/2024 காலை 10:30 மணி. நேற்றைய மழைப்பொழிவு எவ்வளவு அப்படின்றது இந்த அறிக்கையில் நான் கொடுத்துருக்கேன். இதை பின்வருமாறு காணுங்கள்.
நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே பார்த்திங்கன்னா நாம் அறிவித்த பெரும்பான்மையான மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பொழிந்தது. அதாவது வட உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அதே சூழ்நிலை தாங்க. இனி வரும் நாட்கள்லையும் அதே சூழ்நிலை வச்சுக்கலாம். தெற்குல மிதமான மழை இருந்தாலும் டெல்டாவிற்கு நல்ல ஒரு கனமழை பொழிவு இன்றிலிருந்தே ஆரம்பமாகிவிடும். அதில் அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 4, 5, 6 தேதிகளில் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடர்மழையாக கூட இருக்க வாய்ப்பு தெரிகிறது. தினசரி மாலை வந்துவிட்டாலே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும், அதாவது உள் மாவட்ட பகுதிகளிலும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து கனமழையாகவும் இருக்கும், சில இடங்களில் ஒதுக்கவும் கூடும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் கூட எட்டி பிடிக்கும் அந்த மழைப்பொழிவு கனமழையாக இருக்கும்.
நாம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று அறிவித்த போலவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு மழைப்பொழிவு பெய்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் அறிவிக்கப்படாத இடம் சொல்லுவோம். அதாவது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்கள் சொல்லியிருந்தோம். அந்த ஓரிரு இடங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்குது. அதாவது இன்றைக்கும் வந்து நல்ல பரப்பில் மழை இருந்தாலும் ஃபஸ்ட்டு நான் இந்த நேற்றைக்கு மழைப்பொழிவு எவ்வளோ அப்படின்றத நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். வானூர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வானூர் தாலுக்கா, அங்கே பார்த்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர், குடியானமலைன்ற இடத்துல 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. எமரால்டு, நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் எமரால்டு 3. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் ஆழ்வார்பேட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வம்பம் கேவிகே பகுதி, அதுக்கப்புறம் பணப்பாக்கம், ராணிப்பேட்டை பணப்பாக்கம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மறுபடியும் புதுக்கோட்டை தலைநகர், அதன் பிறகு விழுப்புரம் வல்லம் பகுதி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவு. அதன் பிறகு மீண்டும் 3 சென்டிமீட்டர் பொழிவு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஏகப்பட்ட இடங்க, அதாவது சொல்லப்போனால் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடித்தாங்கி, கடலூர் கலெக்டர் ஆஃபீஸு, சோழாவரம், திருவள்ளூர் மாவட்டம் சோழாவரம், அரியலூர் கேம்ப் ஏரியா, அதாவது கள்ளக்குறிச்சி அரியலூர் பகுதி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் புகழ், அப்புறம் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் கடலூர் தலைநகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அரியலூர் பகுதி, மில்லு கேசிஎஸ் மில் பகுதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அதன் பிறகு 2 சென்டிமீட்டர் படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. அதாவது சென்னை, அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டம் இந்த சுற்று வட்டார பகுதிகளை, அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆங்காங்கே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செங்கல்பட்டுக்கு உள்பகுதி நிறைய இடங்களில், அதுக்கப்புறம் 1 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள். இந்த குறிப்பிட்ட நம்ம அந்த மாவட்டங்கள் சொன்ன பார்த்தீங்களா, சுற்றி அங்கே நிறைய மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், அது ராணிப்பேட்டை அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதிகளிலே ஆங்காங்கே, அதுக்கப்புறம் சிவகங்கை மாவட்டத்தில் கூட மழை பெய்திருக்கு ஒரு சில இடங்களில் டிஸ்ட்ரிக்டில். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குது. வானிலையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மழை வரல அப்படின்றத நினச்சி வருத்தப்பட தேவையில்லை. இன்னி வரும் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கனமழை பகுதி எல்லா பகுதியிலும் பரவலாக இருக்கும்.
என்னடா இன்றைக்கும் மழை வரலையே அப்படின்னு ஒதுக்கிடுச்சு அப்படின்னு நினச்சா கூட அந்த ஒதுக்கு இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து மழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் அமையும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.